இலங்கையின் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் நேற்று தடாலடியாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் கைது செய்யப்பட்டு நாளை பதினோராம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவை எல்லாமே சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பை மோசடியாக பயன்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கப்படாத நபரொருவரை விடுதலை செய்த சம்பவத்தின் தொடர்ச்சியாகவும் விசாரணைகளின் அடிப்படையிலும் நடக்கும் அதிரடி நடவடிக்கைகளாகவே அமைந்திருக்கின்றன. இந்த சம்பவம் ஒரு மோசடியாகும். இது இன்று நேற்று நடந்தவை அல்ல என்றும், ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குகின்ற சமயங்களிலெல்லாம் இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்படாத நபர்களும் அவர்களுடன் சேர்த்து அனுப்பப்படுகின்றார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் இப்போது விசாரணைகளின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. நாம் இந்த சோசியல் மீடியாக்களில் சில வீடியோக்களை பார்த்திருப்போம். குறிப்பாக இந்த பெட்டா போன்ற பகுதிகளில் வீதியோர இந்த ஆப்பிள் கடைகளை அங்கு ஆப்பிள் வாங்க வருபவர்கள் அவர்கள் நல்ல ஆப்பிள்களை தெரிந்து அந்த வியாபாரியிடம் கொடுப்பார்கள். இந்த ஆப்பிள்களை எல்லாம் எனக்கு தாருங்கள், ஒரு பேக்கில் போட்டு தாருங்கள் என்று தெரிவு செய்து கொடுப்பார்கள். அப்போது அதை பெற்றுக்கொள்ளும் அந்த வியாபாரி வாங்க வந்தவர் தெரிவு செய்து கொடுத்த ஆப்பிள்களில் சிலவற்றை வைத்துவிட்டு, வேறாக வைத்துவிட்டு, தான் ஏற்கனவே வைத்திருந்த பழுதான அல்லது அழுகி போன ஆப்பிள்களை வாங்க வந்தவரின் பேக்குக்குள் திடீரென்று அந்த வாங்க வந்தவர் கவனிக்காத தருணங்களில் போட்டு விடுவார். இது போன்ற ஒரு மோசடிதான் இந்த ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு விவகாரத்திலும் நடந்திருக்கிறது. எப்படி என்றால், கடந்த வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் முன்னூற்று எண்பத்தி எட்டு பேர் விடுதலையானார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லோருமே சிறு சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை அனுபவித்து வந்தவர்கள். அதே போன்று சின்ன சின்ன அபராதங்களை செலுத்த முடியாத நிலையில் அதற்காக சிறை தண்டனைகளை அனுபவித்து வந்தவர்கள். இவர்களை விடுதலை செய்வதற்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க அந்த பட்டியலில் இல்லாத ஒருவரை இந்த சிறைச்சாலை அதிகாரிகள் விடுவித்திருக்கின்றார்கள். பொது மன்னிப்பு, ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்கின்ற பெயரில் விடுவித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தெரிய வர இப்போது இது தொடர்பில் பல தலைகள் உருளத் தொடங்கி இருக்கின்றன. அந்த விடயம் என்ன, இந்த விவகாரத்தில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, என்ன மோசடியெல்லாம் இதற்கு முன்னர் நடந்திருக்கிறது என்பவற்றை நாம் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள். Puthithu வழங்கும் வாக்குப்போட்டி நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
கடந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெசாக் தினத்தன்று சிறைச்சாலைகளில் சிறு சிறு குற்றங்களுக்காக தண்டனைகள் அனுபவித்து வந்த முன்னூற்று எண்பத்தி எட்டு பேர் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த பின்னணியில் தான் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்காத அதுல திலகரட்ன என்கின்ற நபரொருவரும் இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட நபர்களுக்குள் சேர்க்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற விடயம் அம்பலமாகி இருக்கிறது. இந்த அத்துல திலகரட்ன என்கின்ற நபர் நிதி மோசடியுடன் தொடர்பு பட்டு அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபர். அவரைத்தான் நான் ஆரம்பத்தில் இந்த ஆப்பிள் கதை சொன்னேன் அல்லவா, அதுபோன்றோ அந்த பட்டியலில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கிய பட்டியலில் உள்ளவர்களை விடுவிக்கும் கோதாவில் அந்த பட்டியலில் இல்லாத இந்த அத்துல திலகரட்ன என்பவரையும் விடுவித்திருக்கின்றார்கள். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்ன தெரியுமா? இந்த அத்துல திலகரட்ன என்கின்ற நபர் மே மாதம் கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி தான் குற்றவாளி என நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்டு சிறை அனுப்பப்பட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இவர் மே பன்னிரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். பத்து நாட்கள் மட்டுமே சிறை தண்டனை அனுபவித்த நிலையில் இந்த நபர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். இந்த அத்துல திலகரட்ன என்பவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிடிபி என்கின்ற நிதி நிறுவனம் ஒன்றின் அனுராதபுர கிளையின் முகாமையாளராக பணியாற்றி வந்த நிலையில் அங்கு வாடிக்கையாளர் ஒருவர் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து இதை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யுங்கள் என்று ஒரு வாடிக்கையாளர் கொடுத்திருக்கின்றார். அந்த பணத்தை இந்த அத்துல திலகரட்ன என்கின்ற நபர் மோசடி செய்து விட்டார். இதன் அடிப்படையில் தான் இவருக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு கடந்த மே மாதம் இரண்டாம் திகதி அந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இவருக்கு இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை ஐந்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட வகையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இந்த வழக்கின் முறைப்பாட்டாளருக்கு இவர் இருபது லட்சம் ரூபாய் பணம் வழங்க வேண்டும் என்றும் இருபதனாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இவர் சிறை சென்றிருக்கின்றார். இது மட்டுமல்ல, இந்த அத்துல திலகரட்ன என்பவருக்கு இதுபோன்று முப்பதுக்கும் மேற்பட்ட நிதி மோசடி வழக்குகள் நடைமுறையில் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த பின்னணியில் தான் இந்த மாதம், அதாவது இந்த ஜூன் மாதம் நான்காம் திகதி அத்துல திலகரட்னவுக்கு நீதிமன்றம் விதித்த இழப்பீட்டையும் முறைப்பாட்டாளருக்கு வழங்குமாறு சொன்ன இழப்பீட்டையும் அபராதத்தையும் இவர் செலுத்திவிட்டாரா என்பதை அறிந்து கொள்வதற்காக இவரின் வழக்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி, இந்த மாதம் நான்காம் தேதி வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் இவர் விடுதலையான விடயம் தெரிய வந்திருக்கிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர் மோசடியாக விடுவிக்கப்பட்டுள்ளார் என்கின்ற விடயம் அம்பலமாகி இருக்கிறது. ஜனாதிபதி ஒருவருக்கு, இலங்கையின் ஜனாதிபதி ஒருவருக்கு சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஒருவரை ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிப்பதற்கான, விடுதலை செய்வதற்கான அதிகாரம் இருக்கின்றது. அது அரசியல் அமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பௌத்தர்களின் புனித தினமான வெசாக் தினம் அன்று சிறைச்சாலைகளில் சின்ன சின்ன குற்றங்களுக்காக அல்லது சிறிய தொகை அபராதங்களை கட்ட முடியாததற்காக சிறை தண்டனைகளை அனுபவித்து வரும் சிறை கைதிகளுக்கு அந்தந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருப்பவர்கள் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை வழங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில்தான் இந்த முறையும் மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி வெசாக் தினத்தன்று முன்னூற்று எண்பத்து எட்டு பேருக்கு இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்குவதற்கு தகுதியான நபர்களை சிறைச்சாலை திணைக்கள அதிகாரிகள் அல்லது சிறை அந்தந்த சிறைச்சாலைகளின் அதிகாரிகள் தெரிவு செய்து நீதி அமைச்சுக்கு அனுப்புவார்கள். நீதி அமைச்சு அதை பரிசீலிக்கும். அதன் பின்னர் ஜனாதிபதி செயலகத்திற்கு அந்த பெயர் பட்டியலை அனுப்பும். ஜனாதிபதி அந்த பெயர் பட்டியலில் உள்ளவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு இறுதியில் ஒப்புதல் அளித்து கையொப்பம் இடுவார். இதுதான் அந்த நடைமுறையாகும். இந்த வகையில் இம்முறை மே பன்னிரெண்டாம் திகதி வெசாக் தினத்தன்று முன்னூற்று எண்பத்தி எட்டு பேருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு ஜனாதிபதி ஒரு பட்டியலுக்கு ஒரு பட்டியலில் முன்னூற்று எண்பத்து எட்டு பேர் அடங்கிய ஒரு பட்டியலுக்கு கையொப்பமிட்டிருந்தார். ஆனாலும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் சிறை தண்டனை அனுபவித்து வந்த, நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த அதுல திலகரட்ன என்கின்ற ஒரு நபரை ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்காத நிலையில் அவரையும் அந்த பட்டியலுக்குள் சேர்த்து அனுப்பியிருக்கிறார்கள். இதுதான் இப்போது பற்றி எரியும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இந்த விடயம் அம்பலமானதை அடுத்து இம்மாதம் ஏழாம் திகதி ஜனாதிபதி செயலகம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதாவது ஜனாதிபதி செயலகத்தினால் முன்னூற்று எண்பத்து எட்டு பேரை கடந்த மே மாதம் வெசாக் தினத்தன்று பொது மன்னிப்புங்கள் விடுவிக்குமாறு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருந்த போதும் ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்காத நபர் ஒருவர் இந்த பட்டியலின் பெயரில், பொது மன்னிப்பின் பெயரில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றும், இது தொடர்பில் சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செயலகம் கடந்த ஏழாம் திகதி ஒரு அறிக்கையின் மூலம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து சிஐடியினர் விசாரணையை தொடங்கி அதன் தொடர்ச்சியாக அதன் ஒரு கட்டமாக அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நீதிமன்றம் அவரை நாளை பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உப்புல்தெனியவை பணி இடைநீக்கம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டு அதற்கு அமைச்சரவை ஒப்புதலும் அளித்திருந்தது.
அவரை பணி இடைநீக்கம் செய்து கட்டாய விடுமுறையில் வீட்டுக்கு அனுப்புவதென தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நேற்று தடாலடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதியின் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜனாதிபதியாக இருக்கின்றவர்கள் வழங்குகின்ற பொது மன்னிப்பின் பெயரில் பொது மன்னிப்பு வழங்கப்படாத நபர்களையும் அவர்களுக்குள் சொருகி இவ்வாறு விடுதலை செய்கின்ற நடவடிக்கை மிக நீண்ட காலமாக தொடர்ச்சியாக மோசடியாக நடந்து வந்திருக்கிறது என்பது இப்போது அம்பலமாகி இருக்கிறது. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குகின்ற இடமாக அல்லது குற்றவாளிகளை திருத்துகின்ற இடமாகத்தான் சிறைச்சாலைகள் இருக்கின்றன என்கின்ற ஒரு பொத்தாம் பொதுவான பார்வை நம் எல்லோருக்கும் இருந்தாலும் கூட, இலங்கையின் சிறைச்சாலைகளை பொறுத்தவரையில் இந்த சிறைச்சாலைகளுக்குள் தான் அதிகமான குற்றங்களும் குற்றங்களுக்கான திட்டமிடல்களும் நடக்கின்றன என்பதும் ஒரு கசப்பான உண்மை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே வேண்டும். பல பாதாள உலக தலைவர்கள் சிறைச்சாலைகளுக்குள் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் சிறைச்சாலைகளுக்குள் இருந்து கொண்டே பல குற்றங்களை திட்டமிட்டு அதனை நடத்தியிருப்பதை நடத்தி இருந்ததை நாங்கள் கடந்த காலங்களில் செய்திகளின் வழியாக அறிந்திருக்கின்றோம். அதேபோன்று சிறைச்சாலைகளுக்கு செல்லுகின்ற விஐபிகளுக்கு அங்கு மிகவும் சொகுசான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் கடந்த காலங்களில் அறிந்திருக்கின்றோம். அவ்வாறான செய்திகள் வெளியில் அம்பலமாகி இருக்கின்றன, கசிந்திருக்கின்றன, அதனையும் நாங்கள் தெரிந்திருக்கின்றோம். அப்படியென்றால் குற்றவாளிகளை திருத்துவதற்காக அவர்களை தண்டிப்பதற்காக சிறைச்சாலைகளுக்கு அனுப்புகின்ற நிலையில் அந்த குற்றவாளிகளை வைத்து மோசடி செய்கின்ற அல்லது அவர்களை வைத்து இவ்வாறான வியாபாரங்களை, மோசடியான வியாபாரங்களை செய்கின்ற சிறைச்சாலை அதிகாரிகளை என்னவென்று சொல்வது? நமது பாணியில் நமது பேச்சு வழக்கில் சொன்னால் கருவாடு புழுத்தால் உப்பை போடலாம், உப்பு போடலாம் என்று சொல்வார்கள். ஆனால் உப்பே புழுத்தால், உப்பு புழுத்தால் அதற்கு என்ன செய்வது என்கின்ற ஒரு கேள்வி இங்கு உருவாகி இருக்கிறது அல்லவா? குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு, அவர்களை திருத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் குற்றவாளிகளை வைத்தே சிறைச்சாலை அதிகாரிகள் பல மோசடிகளை, இவ்வாறான மோசடி வியாபாரங்களை நடத்தி வருகின்றார்கள் என்பது மிகவும் அருவருப்பான ஒரு செய்தியாகவே நமக்கு படுகிறது. ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி ஒன்று வரும், அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினால் சுவாரஸ்யமாக இருக்கும். கவுண்டமணி அந்த ஒரு திரைப்படத்தில் இளநீர் கடை வைத்திருப்பார். அந்த இளநீர் கடையில் கவுண்டமணிக்கு உதவியாக செந்தில் இருப்பார். ஒரு ஒரு கட்டத்தில் கவுண்டமணிக்கு தெரியாமல் செந்தில் அந்த கடையில் இருக்கும் இளநீர் குலைகளை வடிவேலுவுக்கு திருட்டுத்தனமாக கொடுப்பார். எப்படி கொடுப்பார் என்றால், இளநீர் கடையிலிருந்து வடிவேலு எறிகின்ற ஒரு கை கயிற்றின் நுனியில் இளநீர் குலைகளை கட்டிவிடுவார் செந்தில். வடிவேல் ஒரு தூரத்திலிருந்து அந்த கயிற்றின் மற்ற முனையை பிடித்து இழுத்து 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 இளநீர் குலையை களவாடி விடுவார். ஒரு கட்டத்தில் கவுண்டமணி இவ்வாறு வடிவேல் இளநீர் கொலைகளை இந்த கயிற்றில் கட்டி இழுப்பதைக் கண்டு அங்கு சென்றவுடன் வடிவேல் ஓடிவிடுவார். கவுண்டமணி என்ன செய்வார், அந்த கயிற்றின் நுனியை பிடித்து அதை பிடித்து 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 வந்து இறுதியாக அந்த நுனியில் யார் இருக்கிறார் என்று பார்த்தால் தனது உதவியாளரான செந்தில் தான் அந்த கயிற்றின் தொங்கலில் முடிவில் இருப்பார். அதே போன்று இப்போது இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பு விவகாரத்தை மோசடியாக பயன்படுத்திய விவகாரத்தின் கயிற்றை விசாரணை அதிகாரிகள் அல்லது சிஐடியினர் அதன் ஒரு நுனியை பிடித்து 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 கொண்டு செல்லும் போது ஒரு கட்டத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் சிக்கியிருக்கின்றார். இன்னொரு கட்டத்தில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார சிக்கியிருக்கின்றார். இப்படியே அந்த கயிற்றின் தொங்கல் வரை போகும்போது பல தலைகள், பல முக்கியமான நபர்கள் சிக்கத் தொடங்குவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக விசாரணை மிக சரியாக நடந்தால் பலர் இந்த விடயத்தில் இன்னும் சிக்குவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே ஜனாதிபதி பொது மன்னிப்பினை மோசடியாக பயன்படுத்திய இந்த விவகாரத்தில் இன்னும் பல எதிர்பாராத விடயங்கள் நமக்கு காத்திருக்கின்றன என்பதை மட்டும் இப்போது கூறி வைக்கலாம். அது என்ன விடயங்கள், எப்போது நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.